அனைவருக்கும் வணக்கம். ஸோ கடந்த வீடியோவில் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். தொடர்ச்சியாக பாலிட்டி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இன்றைக்கி அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து எக்கனாமிக்ஸினுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நம்ம இந்த வகுப்பில் பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டின் புதிய தொழில் கொள்கை இதற்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், இந்த தொழில் கொள்கை அப்படின்றது புதிய தொழில் தொழில் கொள்கையோட முக்கிய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்நிய நாட்டு நேரடி முதலீட உள்ளே இருக்கணும். சரி, அப்போது இதற்காக வந்து பார்த்துறாங்க யாரோட தலைமையில் ஒரு பாலிசியை போடுறாங்க, ஒரு மாடல் கிரியேட் பண்ணுறாங்க, ராவ் மன்மோகன் மாடல். அதாவது நரசிம்மராவ் அவர்களுடைய அரசாங்கத்தில் திரு மன்மோகன் சிங் அவர்களுடைய அந்த ஆட்சியில் அவருடைய நிதியமைச்சர் செயல்பட்டிருப்பார். இப்போது இந்த ஃபாரின் டைரக்ட் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம இதில் இருக்கக்கூடிய Panchayat Raj sorry Panchayat Raj licence Raj licence Raj அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு, ஒரு அந்நிய நாடு இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு போதுமான நெருக்கடிகள் இருக்கு இல்லையா, அந்த நெருக்கடிகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறாங்க. பொதுவாக ரெண்டு விஷயம், எஃப்டிஐன்னு சொல்லுவோம், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். இது இரண்டும் உள்ளே வரணும் அப்படின்னா இந்தியாவில் முதலீடுக்கான தடைகளை நீக்கணும். அப்படி அந்த தடைகளை நீப்பதற்காகவே இந்த புதிய தொழில் கொள்கை என்பது கொண்டு வரப்படுது. ஸோ என்ன சொல்லணும்னா ராவ் மன்மோகன் மாடல், ராவ் மன்மோகன் ராவ் மன்மோகன் மாடல் நைன்டீன் நைன்டி ஒன்னில் அனௌன்ஸ் பண்ணாங்க. Means of L P G concept. L P G அப்படின்றது லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன் அண்ட் குளோபலைசேஷன். தனியார் மையம், தாராள மையம், உலக மையம். இன்னைக்கு இந்தியாவில் எப்படி ஸ்டார்ட் அப் நிறுவனம், ஸ்டாண்டப் நிறுவனம் அப்படின்ற விஷயங்கள் வந்து இன்னைக்கு இந்தியாவிற்கு எவ்வளோ ஒரு பக்கபலமாக இருக்கிறதோ, ஸோ அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த start up and stand up நிறுவனங்களை தொடங்குவதற்கான உந்து சக்தியாக இருந்தது இந்த புதிய தொழில் கொள்கை.
ஓகே, ஸோ அதன் அடிப்படையில் இந்த தொழில் கொள்கையில் மூன்று விதமான விஷயங்களுமே சொல்லப்பட்டிருந்துச்சு. தாராளமயம், தனியார் மயம், உலகமயம், மூன்றுமே நமக்கு சொல்லப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் option Delhi is the right answer. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. ஐந்தாண்டுகள் படிக்கும்போது பார்ப்போம். ஃபைவ் இயர்ஸ் பிளான் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கொஸ்டின் போட்டித் தேர்வில் அதிகமாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஃபைவ் இயர் பிளான்ல ஒரு முக்கியமான ஒரு கேள்வியும் கூட. ஓகே, அடுத்த முக்கியமான கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் எது இந்திய ரிசர்வ் வங்கியில் மத்திய அரசு அலுவலகத்துறையின் ஒரு பகுதி அன்று அப்படின்னு கேட்குறாங்க. Which one of the following is not a part of central office department in Reserve Bank? So R B I அப்படின்னு பொதுவாக பார்த்தோம்னா ஆர்பிஐல வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. பொதுவாக பேங்கிங் ஆப்ரேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. கரன்சி மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லலாம். கூடுதலாக வந்து எக்கனாமிக் அனாலிசிஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பேங்க் அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. Legal department, premises department, internal டெப்ட் department, payment and settlements department அப்படின்னு சொல்லக்கூடிய பல டிபார்ட்மெண்ட். இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூடுதலாக இருபத்தி மூணு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது ஆர்பிஐல மட்டும், டுவெண்ட்டி த்ரீ டிபார்ட்மெண்ட்ஸ். ஸோ இவ்வளோத்தையும் படிக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். But actually twenty three departments அப்படின்றத நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் அந்தளவுக்கு டீட்டெயிலாக நமக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்கும்போது நம்ம லைட்டாக ஒன் ஒன்ஸ் நம்ம ரீட் பண்ணிக்கிட்டோம்னா ஐடென்டிஃபை பண்ணுறது பெட்டராக இருக்கும். இல்லை பார்த்தோன்னே நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, எல்லாமே வந்து பாருங்கள், பேங்க்கு கரன்சியை மையப்படுத்தி மட்டும்தான் இருக்கும். இது ஒன்று மட்டும்தான் ஹியூமன் ரிசோர்ஸ் மையப்படுத்திருக்கும். ஹியூமன் ரிசோர்ஸ் மட்டும் சொல்லியிருப்பாங்க. ஹியூமன் ரிசோர்ஸ்க்கும் ஆர்பிஐக்கும் சம்மந்தமே கிடையாது. இங்கே பாருங்க, department of banking operations. So இதுக்கும் ஆர்பிஐக்கும் ஒரு ரிலேஷன் இருக்குது. இந்த மாதிரி தெரியாத பட்சத்தில் ரிலேட் பண்ணி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண கற்றுக்கணும். ஓகே, ஸோ இது ஓகே. கரன்சி அப்படின்ற வார்த்தை இருக்குது, இது ஐடென்டிஃபை பண்ணிடலாம். கூடுதலாக பாருங்க, department of economic analysis and policy, economic analysis and policy, இதையும் கண்டுபிடிச்சிடலாம். இதில் ஒன்றே ஒன்று டிஃபராக இருக்கிறது இந்த ஹெச்ஆர் மட்டும்தான், ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட். இதை மட்டும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி தூக்கிடலாம். ஓகே ஓகே ஸோ இப்போது இந்த ஆர்பிஐ பற்றி ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஆர்பிஐ எப்போ ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா ஆர்பிஐ ஆக்ட் தெரியணும். ஆர்பிஐ ஆக்ட் வந்துட்டு nineteen thirty four. R B I establish ஆனது வந்து பார்த்தீங்கன்னா nineteen thirty five nineteen thirty five. Nationalise ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஸோ இந்த அளவுக்கு தெரிஞ்ச போதும்.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் டேஷ் ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தார். ரொம்ப முக்கியமான விஷயம், திட்டக்குழுவை ஃபார்ம் பண்ணது. ஸோ இன்னைக்கு நமக்கு திட்டக்குழுக்கு மாற்றாக தான் நம்ம என்ன சொல்லுவாங்க, நிதி ஆயோக் அப்படின்ற அமைப்பை சொல்றாங்க. இந்த அமைப்புன்றது கிட்டத்தட்ட ஒரு ஏழு தூண்களை விட பிரதானமாக இந்தியாவினுடைய முக்கியமான திட்டங்களை தீட்டுவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு நிதி ஆயோக். சரி, இதுக்கு முன்னால் இருந்த ஒரு அமைப்பு தான் பிளானிங் கமிஷன் அப்படின்னு சொல்லுவோம். பிளானிங் கமிஷன், இந்த பிளானிங் கமிஷன் செயல்படுவதற்கு முக்கியமான ஒரு அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா என்டிசின்னு சொல்லக்கூடிய நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். ஓகே, அப்போ பிளானிங் கமிஷன் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி, மார்ச் பதினஞ்சு. ஓகே, இதன் அடிப்படையில் முதல் ஐந்தாண்டு திட்டம் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் முதல் ஐந்தாண்டு திட்டம் இந்தியாவில் பிறப்பிக்கப்பட்டது. தோராயமாக பனிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் இந்தியாவில் போடப்பட்டது. இந்த பதினைந்து ஆண்டு திட்டங்களில் ஒரு குறிப்பாக மூன்று ஐந்தாண்டு திட்டங்கள் தோல்வியில் முடிந்தாலும் பல ஐந்தாண்டு திட்டங்கள் முன்னோக்கிய பாதைகளை மட்டுமே சென்றடைந்ததுதான் முக்கியமான இதில் குறிக்கோள். இதன் அடிப்படையில் தான் இந்தியாவென்ற இந்தியா என்பது அந்த பதினொன்றாவது பன்னிரெண்டாவது திட்டத்தில் வளர்ச்சி பாதையை நோக்கி போகுச்சு அப்படின்றத பல அரசியல் விமர்சனம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, என்டிசி அப்படின்றது என்னன்னு பாருங்கன்னா, பொதுவாக இந்த நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் என்பது பிளானிங் கமிஷனுக்கு ஐடியாலஜி, பிளானிங் கமிஷனுக்கு ஒரு பேக் போனாக இருந்து பிளானிங் கமிஷன் என்ன பண்ணணும், ஒரு ஒட்டுமொத்தமாக டெவலப்மெண்ட்டுக்கான ஸ்கெட்ச், ஒரு டெவலப்மெண்ட்டுக்கான ப்ளூ பிரிண்ட், இது அனைத்துமே பின்னோக்கிலிருந்து பண்ணி கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்டிசி. பட் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் அன்றைய பிரதமர் என்ன அறிவிச்சாரு, இந்தியாவில் பிளானிங் கமிஷன் என்பது நீக்கப்பட்டு நிதி ஆயோக் என்ற புதிய அமைப்பில் தொடங்கும் அப்படின்றத அறிவிச்சார். சரி, இந்த மாதிரி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை இயல்பாக பண்ண முடியுது அப்படின்னா பொதுவாக இதுக்கான போதுமான அரசியல் அமைப்பு அந்தஸ்து இல்லை என்பதுதான் பொருள். இதுலேயே ஒரு அரசியலமைப்பு அந்தஸ்தாக இருந்துச்சுன்னா இதுக்கு பொதுவாக ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி இல்லை பல சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்த பிறகுதான் இதில் நம்ம திருத்த வேண்டியது இருந்திருக்கும். பட் it is ஒரு அன்கான்ஸ்டியூஷனல் பாடி, இது வந்து ஒரு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பே கிடையாது. கூடுதலாக இது ஒரு நான் ஸ்டாச்சுட்டரி பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்ட பூர்வ அந்தஸ்தெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ அதனால இயல்பாக இப்போ சட்டப்பூர்வ அந்தஸ்தாக ஒரு அமைப்பு இருக்கின்ற பட்சத்தில் அது பொதுவாக ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு வாய்மொழி மூலமாக அல்லது பாராளுமன்றத்தினுடைய அறிவிப்பின் மூலமாக அதை நீக்கி வேறொரு அமைப்பாக தொடங்க முடியும். நாளைக்கு வேறொரு அரசுங்க வந்தாலும் என்ன பண்ணலாம், பதிமூணாவது ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து தொடங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அல்லது வேற ஒரு அமைப்பாக அதை செயல்படுத்தலாம். ஓகே, பட் இது போதுமானது. இதில் பிளானிங் கமிஷன்லேருந்து அல்லது ஃபைவ் இயர் பிளான்லேருந்து எப்பவுமே நமக்கு ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டுட்டே இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, அடுத்தபடியாக முக்கியமான ஒரு கேள்வி. எஸ், ரொம்ப முக்கியமான விஷயம். பின்வருவனவற்றில் சரியான சொற்றொடரை கண்டுபிடி அப்படின்னு சொல்றாங்க. எதை நோக்கினா இந்திய பொருளாதாரத்தை மையப்படுத்தி. ரைட், பார்ப்போம். இந்திய பொருளாதாரம் முதலாளித்துவ பொருளாதாரத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்றாங்க. முதலாளித்துவ பொருளாதாரத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. Is a mixed economy, is the mixed economy, கலப்பு பொருளாதாரம். ஓகேவா சார்? அப்படி கேபிட்டலிஸ்டிக் எக்கனாமியை ஃபாலோ பண்றது யாரை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான், யூஎஸ்ஏ. ரெண்டே பொருளாதாரம் தான் ஆரம்பத்தில் நமக்கு இருந்திருக்கு. ஒன்று முதலாளித்துவ பொருளாதாரம், இன்னொன்று சோஷலிஸ்ட் எக்கனாமி. இப்போ கேபிட்டலிஸ்டிக் அப்படின்றது நம்ம பொதுவாக எப்படி சொல்லணும்னா பிரைவேட்னு சொல்லலாம். பிரைவேட் அப்படின்றது தனியார். இதுவே நம்ம சோஷலிஸ்ட் அப்படின்னா பப்ளிக். இப்போ கேபிட்டலிஸ்டிக் எக்கனாமில ஒரு மார்க்கெட் எக்கனாமி அப்படின்னு கூட சொல்லுவோம். மார்க்கெட் அப்படின்றது சந்தை. சந்தையினுடைய விலைகளை அனைத்தும் நிர்ணயம் பண்ணக்கூடிய பிரதான அமைப்பு யாருன்னா முதலாளிகள். ஆடம் ஸ்மித்தினுடைய கொள்கையை பிரதானமாக தான் சொல்லியிருப்பார். லேசஸ் ஃபேர் அப்படின்னா தலையீடா கொள்கை அல்லது எங்களை தனியாக விட்டுவிடுங்கள். அப்போ அந்த பகுதியில ஒரு பொருளினுடைய உற்பத்தி, ஒரு பொருளினுடைய விற்பனை அனைத்துமே முடிவு செய்யக்கூடியது யார் என்றால் தனியார் தான். இப்போ தனியாருடைய பங்களிப்பு இருந்தால் மட்டுமே அந்த அந்த தனியாருடைய பொருளாதார நடவடிக்கை மையப்படுத்தி தான் நாட்டினுடைய பொருளாதார நிலையே இருக்கு சொல்றாங்க. பட் இந்தியாவில் அப்படி கிடையவே கிடையாது. இந்தியாவில் கடைபிடிப்பது என்றால் மிக்சடு, கலப்பு, போத் பிரைவேட் அண்ட் பப்ளிக் இரண்டுமே. இது நேரு அவர்களுடைய முயற்சியால் தான் கொண்டு வரப்பட்ட விஷயம். ஸோ நம்ம நமக்கும் பொருளாதார முதலாளித்துவ பொருளாதாரத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. இந்தியாவில் அதிகமானோர் வேளாண் தொழில் செய்து வருகின்றனர் என்பது சரிதான். ஆனால் அதனுடைய ஜிடிபி கம்மியா. ஸோ மூன்று துறைகளில் அதிகமான ஜிடிபி ரேட் எங்கே இருக்குது அப்படின்னா, மூன்று துறைகளில் அதிகமான ஜிடிபி ரேட் இருக்கிறது மூன்றாம் நிலை துறையில் இருக்கு. சரிங்களா? ஆனால் அதிகமான லேபர்ஸ் இருக்கக்கூடிய துறை எதுன்னு பார்த்தோம்னா முதல்நிலைத்துறை. கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடுக்கு மேலே தான் இருக்காங்க.
அப்போ ஒரு ஒரு டேட்டாவே இருக்கு. ஒரு நாட்டில் அதிகமான தொழிலாளர்கள் ஒரு குறிப்பிட்ட துறைகளிலோ அதிகமான வருமானங்கள் அதிகமான வருமானம் அந்த துறையை நம்பி அந்த மக்கள் இருந்தாலோ அதை நாம் பொதுவாக அக்ராரியன் எக்கனாமின்னு சொல்லக்கூடிய விவசாய பொருளாதாரம் என்று நாம் அழைக்கலாம். அப்போ அதன் அடிப்படையில் இந்தியாவின்றது ஆரம்ப நிலையில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்தியா என்பது விவசாயம் சார்ந்த பொருளாதார நிலையில தான் இருந்துச்சு. தொண்ணூறுகளுக்கு அப்புறம்தான் இந்தியாவுடைய நகர்வு என்பது தொழில்துறை பொருளாதாரத்தை நோக்கி போகிறாங்க. அதாவது மூன்றாம் நிலை பொருளாதாரத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்போ இரண்டாம் நிலை இந்த கூற்று இரண்டு வந்து நமக்கு சரி. ஓகே, அடுத்து மூன்று, இந்திய பொருளாதாரம் ஜி டுவெண்ட்டி நாடுகளில் இடம்பெற்றுள்ளது அப்படின்றது கரெக்ட். சமீபத்தில் இந்தியா கூட அதற்கு தலைமை தாங்கி குஜராத் சம்திங் ஒரு பகுதியில் வந்து அந்த மாநாடு நடத்தப்பட்டது. இது நமக்கு உண்மைதான். ஜி டுவெண்ட்டியில் இந்தியா என்பது ஒரு நாடு. ஓகே, வேலை வாய்ப்பை உருவாக்க திறனுள்ள நிலை இருக்கா அப்படின்றது இது அதுக்கு இந்திய பொருளாதாரத்துக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அடிக்கேட் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் அப்படின்றது இது இந்தியாவினுடைய ஸ்ட்ரென்த்து கிடையாது, இது ஒரு வீக்னஸ். இது ட்ரூ கிடையாது, ஃபால்ஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த நிலைகள் இன்ன வரைக்குமே நம்மளால தக்க வைக்க முடியல தான் இந்தியாவினுடைய பிரச்சனை. ஏன்னா இந்தியாவினுடைய மக்கள் தொகை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக யங்ஸ்டருடைய எம்ப்ளாய்மெண்ட்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ யங்ஸ்டருடைய எம்ப்ளாய்மெண்ட் ரேஞ்ச் அளவுக்கு இங்கே நம்ம பொருளாதாரத்தினுடைய வேலைவாய்ப்பு நிலைகள் இருக்குன்னா அதுதான் நம்மளுடைய சிக்கலான நிலைகள் இருக்குது. இது வந்து அடிக்குவேட் இல்லை இன்அடிக்குவேட் ஜென்ரேஷன் அப்படின்னு வரணும். ஸோ இது நமக்கு தவறு. கூற்று இரண்டு மூன்று மட்டுமே நமக்கு சரி. Option Bombay is the right answer. அடுத்தபடி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இப்போ தான் நம்ம பார்த்தோம். திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது என்பது உண்மை. அது ரெண்டாயிரத்தி பதினாலில் கலைக்கப்பட்டது இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதிமூணாம் தேதி அது கலைக்கப்பட்டிருக்கு. சரி, காரணம், நிதி ஆயோக் இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல. அறிவு மையம் அல்ல அப்படின்றது இல்லையா, அறிவு மையமே, அது ஒரு அறிவு மையம்தான். ஏன்னா இந்த நிதி ஆயோக் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரெண்டு வார்த்தைகளை சொல்லுவாங்க. ஒன்று திங்க் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்க் டேங்க் கொள்கை யோசனை குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அறிவு மையம் அல்லது கண்காணிப்பு மையம் சொல்லுவாங்க. நாலேஜ் ஹப்னு சொல்லுவாங்க. நாலேஜ் ஹப் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அல்லன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது தவறு. Option Delhi is the right answer.
Okay, Planning Commission has been replaced by the NITI Aayog என்பது கரெக்டு. அந்த காரணம்ன்றது நமக்கு தவறாக கொடுத்துருக்காங்க, அது அறிவு மையம் தான். Delhi is the next question. Uh, Which one of the following statements are about uh, finance commissions? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஃபினான்ஸ் கமிஷன் என்பது என்னன்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி ஃபினான்ஸ் கமிஷன் என்பது கான்ஸ்டியூஷனல் பாடி. நிறைய சொல்லலாம், it is a constitutional body. இன்னொன்று, இதுலேயே கான்ஸ்டியூஷனில் ரெண்டு வகை இருக்குது நமக்கு, ஸ்டாச்சுட்டரி, நான் ஸ்டாச்சுட்டரி. இதில் சாரி அன்கான்ஸ்டியூ கான்ஸ்டியூஷனல், இன்னொன்று நான் கான்ஸ்டியூஷனல். இதில் கான்ஸ்டியூஷனல் பாடி ஏன்னா ஆர்டிக்கல் இரநூத்தி எண்பதுல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரைட். இது வந்து இரநூத்தி எண்பது என்ன வகையில் சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா குவாசி ஜுடி குவாசி ஜுடிஷியல் அப்படின்னு சொல்கிறாங்க. பகுதி அளவு நீதி பகுதிசார் சட்டப்பூர்வ அமைப்புன்னு சொல்கிறாங்க. சட்டப்பூர்வ ஜுடிஷியல் கேரக்டருக்கு இதுக்கு கொஞ்சம் பொருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஜுடிஷியல் கேரக்டர் அப்படின்றது எந்த நீதிமன்றத்தை வலியுறுத்துறாங்கன்னா சிவில் நீதிமன்றத்தை வலியுறுத்துறாங்க. ஒரு சில விசாரணைகளை மேற்கொள்ளலாம், ஒரு சில ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸை பண்ணலாம். ஜுடிஷியல் ப்ரொசீடிங்னா நீதிமன்ற சார்ந்த அமைப்புகளை அவங்க மேற்கோள் பண்ணலாம் சொல்கிறாங்க. இப்போ கொடுக்குற நாலு அமைப்பு கொடுத்துருக்காங்க. சட்டப்பூர்வற்ற அமைப்புன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கான்ஸ்டியூஷன்ல இருக்குது இரநூத்தி எண்பதுலே. குவாசி ஜுடிஷியல் என்பது உறுதி, முற்றிலும் சட்டப்பூர்வ அமைப்பாகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. Option two is right answer. Okay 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 G S T. இப்போ ஜிஎஸ்டி கேட்பாங்க. ஜிஎஸ்டி கவுன்சில், ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படின்றது கான்ஸ்டியூஷன் பாடியான்னு கேட்பாங்க. Yes, G S T council is a constitutional body. ஏன்னா article two seventy nine A அப்படின்ற பிரிவு கீழே நமக்கு வருது. ரொம்ப முக்கியமான விஷயம். G S T council article article two seventy nine sub clause one அல்லது டூ செவன்டி நைன் ஏ அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜிஎஸ்டி ஆனது நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஸோ பொதுவாக வந்து ஜிஎஸ்டியில் ஒரு மூணு டைப் இருக்குது. சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி அண்ட் ஐஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. சிஜிஎஸ்டி அப்படின்றது சென்ட்ரல் குட்ஸ் அண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்ஜிஎஸ்டி அப்படின்றது ஸ்டேட் குட்ஸ் அண்ட் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. ஐஜிஎஸ்டி அப்படின்றது இன்டகிரேட்டட் குட்ஸ் அண்ட் சர்வீஸ், அதாவது இன்டர்ஸ்டேட் குட்ஸ் அண்ட் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு வரி கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்ஸ் அண்ட் சர்வீஸ். ஸோ இந்த மாடல் நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ்லேருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மாடல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ். எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் திட்டத்தின்படி கிராமப்புறங்களில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு நிதியாண்டிற்கு நாட்கள் டேஷ் நாட்கள் வேலையளிப்பு குடும்பத்தில் குறைந்தபட்சம் உறுப்பினர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த பொதுவாக நம்ம போகிற நூறு நாள் வேலை திட்டம் சொல்லுவாங்க இல்லையா, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, அதுதான் அது. அதாவது கண்டிப்பாக வீட்டில் ஒரு நபருக்கு, அதாவது என்ன பண்ண கண்டி மினிமம் கிராமப்புறங்களில் வீட்டில் ஒரு நபருக்கு என்ன பண்ணணும், அந்த வேலையை கொடுக்கணும். அந்த ஒரு நபருக்கு குறைந்தபட்சம் நூறு நாள் அப்படின்ற வேலை வாய்ப்பை உறுதி பண்ணணும் அப்படின்றது தான் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். சரி, இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பொதுவாக வறுமையை ஒழிக்கணும். இது ஒரு பாவர்ட்டி எராடிகேஷன் ஸ்கீம் தான். பாவர்ட்டி எராடிகேஷன் ஸ்கீம், வறுமை ஒழிப்பு திட்டமாக one of the poverty eradication. ரெண்டு, பர்ச்சேசிங் பவர். கிராமப்புறங்களில் அதிகமான வாங்கும் திறனை என்ன பண்ணணும், ஏற்படுத்தணும்னு சொல்லுவாங்க. பர்ச்சேசிங் பவரை ஏற்படுத்தணும், வாங்கும் திறனை உறுதிப்படுத்தணும். வேற என்ன சொல்றாங்க? எஸ், எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவது கூடுதலாக அன்எம்ப்ளாய்மெண்ட்டை குறைக்கணும். அன்எம்ப்ளாய்மெண்ட்டை குறைக்கணும். கரெக்டாக சொன்னோம்னா கோவிட் டைமில் இந்த ஸ்கீம் பிரதானமான மக்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல அமைப்புகளால் பாராட்டப்பெற்ற ஒரு திட்டம் தான் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். ஐக்கிய நாடுகள் அவையாலே பாராட்டப்பெற்ற ஒரு திட்டம் தான் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு. சரிங்களா? அவ்வளோ முக்கிய நோக்கம்னு கேட்டால் வறுமை ஒழிப்பு, கிராமப்புறங்களில் வறுமை ஒழிக்கணும். கூடுதலாக மக்கள், கிராமப்புற மக்களிடையே அதிகமான பணப்புழக்கம் இருக்கணும். மூணு, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டுன்னு சொல்லக்கூடிய கிராமப்புறங்களில் இந்த வேலையின்மை அப்படின்றது நீக்கணும். அதான் நோக்கம். நெக்ஸ்ட், எஸ், ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது? கேட்டுட்டே இருப்பாங்க எப்பவுமே. உணவு, வேலை, உற்பத்தி ரொம்ப முக்கியம். அப்போ அனைத்து பகுதிகளுக்கும் அந்த உணவு என்பது அடிப்படையாக ஃபிக்ஸ் பண்றாங்க. இதெல்லாம் அந்த உணவு, வேலை, உற்பத்தி என்பது எதுக்குள்ள வரும்னா ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கை தரம் அப்படின்ற பிரிவுக்கீழ உள்ள வரும். ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் ஸோ அனைவருக்குமான குறைந்தபட்ச உணவு, அனைவருக்குமான வேலை வாய்ப்பு, உணவுக்கு வேலை அல்லது வேலைக்கு உணவு, உற்பத்தி திறன், கிராமப்புறங்கள்லேருந்து என்ன பண்ணணும், உற்பத்தி திறனை நம்ம மேம்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்திற்காக இது உயர்த்தப்பட்டது. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு கவனம் என்பது செலுத்தப்பட்டதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த துறைகள் பார்த்தீங்கன்னா உணவு, வேலை மற்றும் உற்பத்தி திறனில் நமக்கு, சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம். ஐந்தாண்டு திட்டங்களை நம்ம ஒரு சின்ன ஷார்ட்கட்ஸாகவே நம்ம என்ன பண்ணலாம், டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அடுத்தது எட்டாவது நிதிக்குழு மாநிலங்களிடையே வருமான வரியை பகிர்ந்து கொள்ள புதிய விதியினை அறிமுகப்படுத்தியதுன்னு சொல்கிறாங்க. கரெக்ட். இதில் வந்து நமக்கு எது கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. ஒரு புதிய ஃபார்முலாஸ் டிசைன் பண்ண. பொதுவாக நிதி ஆணையத்தினுடைய வேலையே என்னன்னா ஃபிஸ்கல் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்க. ஃபிஸ்கல் அப்படின்றது ஃபினான்சியல் ரிலேஷன்ஷிப். அந்த ஆணையம் மத்திய அரசுக்கும் வரக்கூடிய நிதிகளை எவ்வாறாக மத்திய அரசும் மாநிலங்களுக்கும் பிரித்து கொடுக்கணும். இப்போ இதுக்கு எல்லாமே ஃபார்முலாஸ் இருக்கு இல்லையா? இப்போ எங்கேருந்து நிதிகள் வருதோ, எந்தெந்த பகுதிகள் பின்தங்கி இருக்குது, இப்போ எந்த மாநிலங்களுக்கு மக்கள் தொகை இருக்குது, அதெல்லாம் மையப்படுத்தி நல்ல இண்டிகேட்டர்ஸ்லாம் ஃபாலோ ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த குறியீடின் மையப்படுத்து எந்த நிதிகளை யாரிடம் அதிகமாக பகிர்ந்தளிக்கலாம் அப்படின்றது நிதி ஆணையம் முடிவு பண்ணுவாங்க. இது எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா ஃபாலோ பண்ணாதான் அந்த எட்டாவது ஃபினான்ஸ் கமிஷன். அதன் அடிப்படையில் பத்து சதவீதம் வருமான வரி வசூலிக்கும் அடிப்படையிலும், அதான் நல்லா பாருங்க, ten percentage distributed on the basis of collection of income tax. Okay, ninety percentage distributed on the basis of population as and per capita income. Very good. அது என்ன சொல்றாங்க, பத்து பர்சன்டேஜ் வந்து இன்கம் டேக்ஸை மையப்படுத்துறாங்க. நைன்டி பர்சன்டேஜ் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்புலேஷனும் தனிநபர் வருமானத்தையும் மையப்படுத்தி அந்த வரக்கூடிய வருமான வரிகளை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அப்போ ten percentage from the tax, ninety percentage of population and per capita income. So கூடிய ரெண்டு ஃபார்முலாஸும் நமக்கு கரெக்டு தான். ஓகே, ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எக்கனாமிக்ஸினுடைய முந்தைய வினாத்தாள்களோட நம்ம ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். ஸோ கூடுதலாக வரக்கூடிய அடுத்த ஹிஸ்ட்ரி, ஐஎன் போன்ற பல சப்ஜெக்ட்ஸ்க்கு நம்ம ரெகுலரான எம்சிக்யூஸ் பார்க்க தான் போகிறோம். ஸோ தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டே இருங்க. கூடுதலாக ஒரு முக்கிய தகவல் என்னென்னா, வரக்கூடிய ஜேடிஓ எக்ஸாமுக்கான அட்மிஷன்ஸ் நம்மளுடைய எஸ்ஆர் இன்ஜினியரிங் கிளாஸஸில் போயிட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஏதேனும் சங்க சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி உங்கள் தகவலை கேட்டு பாருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.